பேருந்து கதவை மூடும்போது தவறுதலாக குழந்தையின் கைவிரல் நசுங்கிய சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவொற்றியூர் பெரியார் நகரை சேர்ந்தவர் சௌமியா. இவரது ஐந்து வயது மகன் திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் அருகே உள்ள பள்ளியில் யூ கே ஜி படித்து வருகிறார். இந்நிலையில்தான் நேற்று மாலை பள்ளியிலிருந்து குழந்தையை தாய் சௌமியா வீட்டிற்கு அழைத்து வர எல்லையம்மன் கோவில் பேருந்து நிலையத்தில் எழும்பூரிலிருந்து எண்ணூர் வரை செல்லும் டுவெண்ட்டி எயிட் பி பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்து தேரடியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பேருந்து கதவை ஓட்டுநர் மூடியுள்ளார். அப்போது குழந்தையின் கைவிரல் கதவுகளின் நடுவே சிக்கிக் கொள்ளவே குழந்தையும் தாயும் கதவை திறக்கும்படி கத்தி கூச்சலிட்டுள்ளனர். உடனடியாக ஓட்டுநர் மூலம் கதவு திறக்கப்பட்டது. அப்போது ரத்தம் சொட்ட சொட்ட சிறுவனின் கைவிரல்கள் நசுங்கியிருப்பதைக் கண்டு தாய் கதறி அழுதுள்ளார். அருகிலிருந்தவர்கள் குழந்தையை திருவொற்றியூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர் விரல் நசுங்கியிருப்பதால் தையல் போட வேண்டும் என்று கூறியுள்ளார். தகவல் அறிந்து வந்த திருவொற்றியூர் போக்குவரத்து போலீசார் மற்றும் தண்டையார்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் ஆகியோர் ஓட்டுநர் நடத்துனரிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் அரசு பேருந்தை பயணிகள் சிறைப்பிடித்து சிறிது நேரம் வாக்குவாதம் செய்ததால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. சென்னை மாநகர பேருந்தில் நடந்த இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.